அனைவருக்கும் வணக்கம். நமக்கு ஜூலை 12ஆம் தேதி group 4 exam நடக்க போகுது. ஸோ இந்த group 4க்கு எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்ற செய்தி வந்து தினத்தந்தியில் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு போஸ்ட்டுக்கு எத்தனை பேர் போட்டி போட போகிறாங்க, இதுக்கு முன்னாடி 2022 24 எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க, ஸோ இப்போ 2025க்கு வந்து எவ்வளோ பேர் போட்டி போடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா 2022ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா 7500 vacancy கொடுத்துருக்காங்க. ஸோ 7500 vacancy என்பதனால நமக்கு வந்து 22,02,942 பேர் வந்து போட்டி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 vacancy ஃபில் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா 2024 பார்த்தீங்கன்னா 6244 பணியிடங்களுக்கு வந்து 20,37,094 பேர் போட்டி போட்டனர் அப்படின்றாங்க. ஸோ 2022 சரி 2024லுமே பார்த்தீங்கன்னா 7500 6000 சில்லறை அப்படி வந்ததுனால 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ 2025 வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து எவ்வளோ வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்றது கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பாருங்கள், கிராம நிர்வாக அலுவலர், இளைஞர் உதவியாளர், தட்டச்சு சுருக்கள், தட்டச்சு, வணக்காப்பாளர், வணக்காவலர் போன்ற group 4 பணியிடங்களுக்கு வந்து 3935 காலியிடங்கள் இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. இந்த இடங்களுக்கு விண்ணப்பிப்பதற்கான அவகாசம் முடிந்தது. விண்ணப்பதாரர்கள் தகுதியானவர்களுக்கு நேற்று முன்தினம் hall ticket வெளியானது. மொத்தம் வந்து 13,89,738 பேர் வந்து வரக்கூடிய சனிக்கிழமை 12ஆம் தேதி எக்ஸாம் எழுத போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ vacancy ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால 20 லட்சம் பேர் இதுக்கு முன்னாடி போட்டி போட்டதில் இப்போ 13,89,738 பேர் தான் வந்து போட்டி போடுறாங்க அப்படின்றத வந்து இதில் குறிப்பிட்டிருக்காங்க. அதில் இன்னொன்று சொல்லியிருக்காங்க பாருங்கள், அதாவது ஒரு இடத்துக்கு ஒரு vacancy க்கு வந்து 353 பேர், 1:353, அதாவது ஒரு போஸ்ட்டுக்கு 353 பேர் வந்து போட்டி போடுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ group 4 exam prepare பண்ணிகிட்டு இருப்பீங்க. group 4க்கு எவ்வளோ vacancy இருக்குது, இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் போட்டி போடுறாங்க அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த வீடியோ மூலியமாக. அது மட்டும் இல்லாமல் tnpsc தரப்புல வந்து இன்றைக்கி வந்து ஒரு செய்தி குறிப்பும் கொடுத்துருக்காங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னு சொல்கிறேன் பாருங்கள். tnpsc செய்தி குறிப்பு 4/7/2025 ஜூலை மாதம் 4ஆம் தேதி கொடுத்துருக்காங்க. அரசு பணி எதிர்நோக்கு இருக்கும் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு ஏற்படுத்தும் விதமாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக 17,595 காலியிடங்கள் வந்து ஜனவரி 2026க்குள் வந்து நியமிக்கப்படும் என தமிழ்நாடு அரசு வந்து 2024 தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் வந்து அறிவிச்சிருந்தாங்களாம். ஸோ தேர்வுகள் நலன் கருதி தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வந்து தேர்வு பணிகளை துரிதப்படுத்தி ஜூன் 2024லேருந்து இப்போ ஜூன் 2025 வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல்வேறு அரசு துறைகள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள காலி பணியிடங்கள் நிரப்ப 17,702, இவங்க சொன்னது 17,595 நிரப்ப போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க 17,702 இளைஞர்களை வந்து தெரிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது தமிழ்நாடு அரசு ஜனவரி 2026 வரை நிர்ணயித்த இலக்கை விட அதிகமாக நாங்கள் வந்து ஃபில் பண்ணியிருக்கோம் அப்படின்றத சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தேர்வாணையம் 7 மாதங்களுக்கு முன்பாகவே எட்டியுள்ளது அந்த இலக்கு அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. மேலும் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டு கூடுதலாக 2500க்கும் மேற்பட்ட காலியிடங்களை நிரப்ப தெரிவு பணிகள் நடைபெற்று வருகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அதாவது தமிழ்நாடு அரசு வந்து சட்டப்பேரவையில் வந்து 17,595 காலியிடம் நிரப்ப போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் அதை விட கூடுதலாகவே அந்த 2026 ஜனவரி இன்னும் வரல, நம்ம ஜூன் ஜூலையில் தான் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு முன்பாகவே நாங்கள் வந்து நிரப்பிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து tnpsc செய்தி குறிப்பில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இருந்தாலும் கூட vacancy பார்த்தீங்கன்னா நம்ம டிஎன்யூ சார்பில் சரி, நம்ம tnpsc டிஆர்பி எல்லாத்துலேயுமே வந்து இருக்குது. குறைவான vacancy, அதாவது எப்பவுமே இல்லாத அளவுக்கு வந்து குரூப் 4ஓட vacancy ரொம்ப குறைவாக கொடுத்துருக்காங்க. நாமளும் vacancy இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லி ஸ்டார்டிங்கில் நம்ம கேட்டிருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் தேர்வு முடிஞ்சிட்டு ரிசல்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடியோ அல்லது கவுன்சிலிங் எடுக்கிறதுக்கு முன்னாடியோ vacancy ரிவைஸ் பண்ணுவோம். அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் vacancy இருந்தால் இன்னும் வந்து காலி பணியிடங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி tnpsc தரப்பு வந்து விளக்கம் மட்டும் தான் கொடுத்தாங்க. பட் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணலை. கண்டிப்பாக எக்ஸாம் முடிச்சுட்டு எல்லாரும் வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு கோரிக்கையை வச்சு vacancy இன்க்ரீஸ் பண்ணணும் நம்ம கேட்டோன்னா நிச்சயமாக வரக்கூடிய குரூப் 4க்கு வந்து vacancy இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கோரிக்கைகள் வலுவாக வைக்க வேண்டும். இல்லைனா இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து நிரப்பிட்டோம், சொன்னதை வந்து இலக்கை எட்டிட்டோம், நாங்கள் சொன்னதை செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி எப்படியாவது மழுப்பிட்டு போயிடுவாங்க. கண்டிப்பாக நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து குரல் கொடுக்க வேண்டும். அதாவது நாம அப்படின்னா tnpsc படிக்கக்கூடிய மாணவர்கள் நம்மளை மாதிரி நிறைய அகாடமிஸ் இருப்பாங்க யூடியூப்பில், சோசியல் மீடியா. இப்போலாம் சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் ஆச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து tnpsc தரப்புலேருந்தோ தமிழக தரப்புலேருந்தோ பதில் கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து எக்ஸாம் முடிச்சிட்டோம் ட்ரெண்டிங் வந்து பண்ணணும், vacancy இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள். நீங்கள் group 4 தேர்வுக்கு படிக்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து 10 முழு மாதிரி தேர்வு Tamil medium question paper answer key maths solution PDF வந்து கொடுக்குறோம். 199 தான் ப்ரைஸு. உங்களுக்கு தேவை அப்படின்னா 8012781561, 8012781561 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். குரூப் 2க்கான அட்மிஷன் வந்து டெஸ்ட் பேஜுக்கான அட்மிஷன் போயிட்டுருக்கு. யூடியூப் சேனலில் வீடியோ போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.